தான் மாட்டிக்க கூடாதுன்றதுக்காக சரவணனுக்கு வேற ஒரு பொண்ணை பிடிச்சிருக்குன்னு சொல்லி சரவண மேல அபாண்டமா பழிய போடுற தங்கமயிலு வீட்டை விட்டு வெளியில போனா நல்லா இருக்கும் நீங்க நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க. ஒரு கட்டத்துல சரவணனால இந்த விஷயங்களை பொறுக்க முடியல. கோவத்துல எல்லார் முன்னாடியும் தங்கமயில பத்தி எல்லா ரகசியங்களையும் எல்லார் முன்னாடி போட்டு உடைக்கிறாரு. இந்த பொய்க்காரி எம்ஏ எல்லாம் படிக்கல, வெறும் பிளஸ் டூ தான். எம்என்சில ஒர்க் பண்றேன்னு சொல்லி நம்ம எல்லார்ட்டையும் பெருமையா சொன்னாலே அதுவும் பொய். ஒரு ஹோட்டல்ல டேபிள் துடைக்கிற வேலை தான் பாத்திருந்தா. அது மட்டும் இல்ல, என்னை விட ரெண்டு வயசு மூத்த பொண்ணு தங்கமயிலு பொய் சொல்லி ஒட்டுமொத்த குடும்பத்தையும் ஏமாத்தி என்ன கல்யாணம் பண்ணி இந்த குடும்பத்துக்குள்ள வந்திருக்கிறா அப்படின்னு சரவணன் எல்லார் முன்னாடியும் சொல்றாரு. இத கேட்ட கோமதிக்கு மயக்கமே வந்துருது. பாண்டியனால தங்கமயில் மேல இருக்கிற கோவத்தை அடக்கவே முடியல. தங்கமயிலு சரவணனை பார்த்து ஐயோ வேண்டமாமா வேண்டமாமா அப்படின்னு அழுகுறாங்க. பாண்டியன் தங்கமயில பார்த்து, ஏமா தங்கமயிலு என்னம்மா இதெல்லாம், சரவண சொல்றதெல்லாம் உண்மையா? உடனே தங்கமயிலு, மாமா அது வந்து அது வந்து அப்படின்னு. என்ன அது வந்து அது வந்து? அப்போ எல்லாரையும் ஏமாத்தி இம்புட்டு நாளா நீ சொகுசா இருந்திருக்க, நீ தப்பிக்கிறதுக்காக என்னென்ன பேச்சு பேசுன, கடைசியில சரவணனுக்கு வேறொரு பொண்ணு மேல ஆசை இருக்குன்னு சொல்ற அளவுக்கு தரங்கிட்டு போயிருக்க. உன் பேச்ச கேட்டு சரவணனை நம்பாம அவனை அந்த திட்டு திட்டிருக்கேன். நீ பண்ணின தப்புக்கு எங்களையும் தப்பு பண்ண வச்சிருக்கிற. இனிமே இந்த வீட்டுல நீ இருக்க கூடாது, இப்பவே நீ இந்த வீட்டை விட்டு கிளம்பு அப்படின்னு பாண்டியன் கோவத்துல கொந்தளிக்கிறாரு. தங்கமயிலு எல்லார் முன்னாடியும் கையெடுத்து கும்பிட்டு பாண்டியன் கால்ல விழுந்து கதறாங்க. என்ன மன்னிச்சிருங்க மாமா, என்ன மன்னிச்சிருங்க, எனக்கும் இந்த பொய்யுக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல அப்படிங்கிறாங்க. உடனே கோமதி, ஏய் வாய மூடுறி, உனக்கு சம்பந்தம் இல்லைன்னா அப்புறம் எப்படி என் புள்ளைய ஏமாத்த மனசு வந்துச்சு, நான் சொல்றது சத்தியம் அப்படின்னு தங்கமயில் அழுதுகிட்டே, இது எல்லாமே எங்க அப்பா அம்மா செஞ்ச வேலை, இந்த கல்யாணம் நடக்கணும்னு அவங்க இப்படிப்பட்ட ஒரு பொய்ய சொல்லிட்டாங்க உங்ககிட்ட அப்படிங்கிறாங்க. இது எதுவுமே ஆரம்பத்துல எனக்கு தெரியாது. இத தெரிஞ்சு எங்க அப்பாட்டையும் எங்க அம்மாட்டையும் எவ்வளவோ சண்டை போட்டேன், திட்டுனேன். ஆனா அவங்க இந்த கல்யாணத்தை விட்டா எனக்கு வேற கல்யாணமே நடக்காது அப்படின்னு என்ன தடுத்துட்டாங்க. உங்க எல்லார்கிட்டையும் இந்த உண்மையை மறைச்சு ஒவ்வொரு நாளும் நான் நரக வேதனையை அனுபவிச்சுட்டு இருக்கேன் மாமா, எனக்கு வேற வழி தெரியல மாமா, என்ன மன்னிச்சிருங்க மாமா அப்படின்னு தங்கமயில கதறி அழுகுறாங்க. உடனே பாண்டியன், அடச்சி சும்மா நிறுத்துமா, என்ன பேசுற, உங்க அம்மா பொய் சொன்னாங்கன்னா உனக்கு எங்க போச்சு, உங்க அம்மாவும் அப்பாவும் அவங்கள இங்க வந்து வாழ போறாங்க, நீ தானே இங்க வந்து வாழ போற, எங்க கிட்டதான் சொல்லல, நீ உண்மையா இருந்திருந்தா கட்டின புருஷன் மேல நம்பிக்கை வச்சு சரவணன்ட்டையாவது இத சொல்லிருக்கணும்ல, அதுக்கப்புறம் என்ன நடந்தா என்ன, இப்படி எதுவுமே செய்யாம உன்ன நீ காப்பாத்திக்கிறதுக்காக அடுக்கடுக்கா இப்படி பொய் சொல்லி தெரிஞ்சிருக்கிற. டேய் சரவணா, அவங்க அம்மாக்கும் அப்பாக்கும் போன் போட்டு உடனே வர சொல்றா, இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு முடிவு கட்டாம விட மாட்டேன். இல்ல இல்ல நீ விடு, நானே போன் போடுறேன் அப்படின்னு பாண்டியன் மாணிக்கத்துக்கு போன் பண்ணி இன்னும் முப்பது நிமிஷத்துல நீங்க இங்க இருக்கணும் அப்படின்னு கோவத்தோட போனை கட் பண்ணிடுறாரு. இத பாக்குற ராஜிக்கு வயித்துல புளிய கரைக்குது. அடி பாவி, நகை விஷயத்துலதான் ஏமாத்துறாங்கன்னு நினைச்சேன், இப்படி அடுக்கடுக்கா பொய் சொல்லி வச்சிருக்காங்க. இவங்களுக்காக நானும் இவங்க கூட சேர்ந்து நகை விஷயத்த மறைச்சிட்டேனே, இது தெரிஞ்சா அத்தை மாமாவும் என்னையும் மீனாக்காவையும் சும்மா விட மாட்டாங்களே அப்படின்னு மரண பயத்துல இருக்காங்க ராஜி. இதுக்கிடையில அந்த பத்தாயிரம் கொடுத்த ஆளு பாண்டியனுக்கு போன் பண்றாரு. பாண்டியன் ஏற்கனவே கடுப்புல இருக்கிறதுனால, ஏங்க என்னங்க நீங்க இப்படி இருக்கீங்க, கடனுக்காக பொருள் எடுத்துட்டு போகும்போது இனிச்சுச்சா, அதுக்காக பணத்தை திரும்ப கொடுக்கும் போது கசக்குதா? பத்தாயிரங்க எம்பிட்டு நாளாச்சு, ஆளையும் காணோம் பேரையும் காணோம், நானா கேட்க வேண்டாம்னு தான் பார்த்தேன், நீங்களா கமுக்கமா இருக்கீங்க அப்படின்னு பாண்டியன் தங்கமயில் மேல இருக்க கோவத்துல அந்த ஆள் மேல எரிஞ்சு விழுகிறாரு. இத கேட்டு அந்த ஆளுக்கு செம்ம ஆத்திரமா வருது. என்ன பாண்டியா, உனக்கு என்ன கிறுகிறு புடிச்சு போச்சா, நான் இப்பவே உன் வீட்டுக்கு வரேன் அப்படின்னு அந்த ஆளும் கோவத்தோட பதில் பேசிட்டு போனை வச்சிடுறாரு. பார்த்தா கொஞ்ச நேரத்துல மாணிக்கமும் பாக்கியமும் பாண்டியன் வீட்டுக்கு வர்றாங்க. பாண்டியனுக்கு இருக்க கோவத்துல மாணிக்கத்தையும் பாக்கியத்தையும் வச்சு கிளிகளின்னு கிழிக்கிறாரு. ரெண்டு பேரும் அழுதுகிட்டே என்ன மன்னிச்சிருங்க சம்பந்தி அப்படின்னு அழுகுறாங்க. இவங்க இப்படி பேசிட்டு இருக்கும் போதே அந்த ஆளும் உள்ள வர்றாரு. வந்த உடனே நேரா பாண்டியன் கிட்ட போய், ஏய் பாண்டியா, என்ன பாண்டியா நீ இப்படி இருக்கிற, என்னமா நான் உன்கிட்ட பணம் கொடுக்காம ஏமாத்திட்ட மாதிரி சொல்ற, எத்தனை பேர் இருக்கீங்க இப்படி குடும்பத்தோட ஒன்னா கிளம்பிட்டீங்களோ? உடனே பாண்டியன், போதும்னே, நான் இருக்கிற கடுப்புல ஏதாவது சொல்லிட போறேன் அப்படி. உடனே அந்த ஆளு, என்ன பாண்டியா கொஞ்சம் விட்டா நீ பேசிக்கிட்டே போற, உன்கிட்ட வாங்கின பணத்தை நான் சொன்ன மாதிரியே தீபாவளிக்கு முத நாள் வந்து கொடுத்துட்டேனே, கடைக்கு நேரா வந்து பூரா பணம் பத்தாயிரத்தையும் நேரா கொடுத்துட்டு தானே போனேன் அப்படின்னு சொல்லும் போது தங்கமயிலு, போச்சு இது வேறயா, இன்னைக்கு நமக்கு தான் முடிய போகுது அப்படின்னு திரு திருன்னு முழிக்கும் போது அந்த ஆளே முந்திக்கிட்டு, இதோ நிக்கிறாரே இவர் உங்க சம்மந்தி தானே, இவர்கிட்ட தான் நான் பணத்தை கொடுத்தேன், கடைக்கு வந்தேன் நீங்க இல்ல, அவரே சொன்னாரு நான் பாண்டியனோட சம்மந்தி தான், என்கிட்ட கொடுங்க அப்படின்னு. இந்த பொண்ணு உன்னோட மருமக தானே, இதுவும் தானே அங்க இருந்துச்சு அப்படின்னு சொன்ன உடனேயே பாண்டியனுக்கு தூக்கி வாரி போடுது. அந்த ஆள் கிட்ட மன்னிப்பு கேட்டு அந்த ஆள் அனுப்பி வச்சிடுறாரு பாண்டியன். பாண்டியன் தங்கமயிலு மாணிக்கம் பாக்கியத்தையும் பார்த்து, அயோக்கிய பயல்களா, பொய் சொன்னது மட்டும் இல்லாம கடை பணத்திலையும் கை வச்சிருக்கீங்களா, எனக்கு தெரிஞ்சு இம்புட்டு வந்திருக்கு, இன்னும் தெரியாம என்னென்ன நடந்திருக்கு, யாரு ஒழிக்கிறா, உண்மையை சொல்லுங்க அப்படின்னு பாண்டியன் கத்தும்போது ராஜி மெது மெதுவா வர்றாங்க. மாமா அது வந்து அப்படின்னு ராஜி ஆரம்பிக்கும் போது தங்கமயில் உடனே, ராஜி வேணா ராஜி வேணா ராஜி ஒன்னும் சொல்ல வேண்டாம் அப்படின்னு கேக்குறாங்க. கோமதி இத பாத்துட்டு, ஏய் என்ன அவளை சொல்ல வேணான்னு சொல்ற, ஏ ராஜி என்னடி சொல்ல வந்த சொல்லு. அத்தை அது வந்து அத்தை அப்படின்னு ராஜி இழுக்கும் போது தங்கமயிலு கெஞ்சுறாங்க. ராஜி வேணா ராஜி சொல்லாத ராஜி, ராஜி பிளீஸ் ராஜி சொல்லாத. ஏய் தங்கமயிலு சும்மா நிறுத்து, ராஜி நீ சொல்லுமா என்ன விஷயம், உனக்கு அப்படின்னா ஏதோ ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கு, என்கிட்ட சொல்லாம மறைச்சிருக்கீங்கல்ல. அத்தை அது வந்து அத்தை அப்படின்னு ராஜி நகை விஷயத்த எடுக்கிறாங்க. ஓ இது வேறயா, ஏண்டி இத்தனை உண்மை வெளியில வந்துருச்சு, ஒரு பொய்ய மறைச்சு வச்சிருக்க, அதையும் நீயே முன்ன வந்து சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல, தெரிஞ்சவள சொல்லக்கூடாதுன்னு வேற நீ சொல்ற. ஏய் என்ன மாதிரி ஆளடி நீ, ஒன்ன போய் நான் நம்பினேனே, நீ எல்லாம் ஒரு மனுஷியா? நீ என்னவோ நல்லவ மாதிரியே நடிப்ப, காலையில எந்திரிச்சு அம்புட்டு வேலையும் பாக்குறவ மாதிரி பவ்யமா திரிவ. ஒன்ன நல்லவன்னு நினைச்சு ஏன் புள்ள, நான் பெத்து வளர்த்த புள்ள, அவனை சந்தேகப்பட்டு திட்டினேன். ஒவ்வொரு முறையும் நான் அவனை தான் திட்டிருக்கேன். எவ்வளவு விஷயம் செஞ்சிருக்கிற, கமுக்கமா அமுக்குனா கோலி மாதிரி அப்படியே அமுக்கி வச்சுட்டல எல்லா விஷயத்தையும். இப்ப சொல்லு, உங்க அப்பா அம்மா மட்டும்தான் தப்பு செஞ்சாங்களா? இப்போ நீ எந்த தப்பும் செய்யலையா? ஏ ராஜி, அவ தான் சொல்லாதேன்னு சொல்றா, நீயும் சொல்லாம இருப்பியா? ஏண்டி அப்படி பண்ணுன? இது மாதிரி பொய் சொல்றவங்க எத்தனை பேரு மாமனார் மாமியார் தலையில கள்ள தூக்கி போட்டுட்டு அவங்க சொத்தை பணத்தை எல்லாம் அள்ளிக்கிட்டு போறவங்க இருக்காங்க. அது மாதிரி இவ்வளவு செஞ்சிருந்தா என்னடி பண்ணிருப்ப? நீ ஏண்டி உண்மையை மறைச்ச அப்படின்னு ராஜிக்கு நாலு திட்டு விழுகுது. தங்கமயிலையும் அவங்க அப்பா அம்மாயும் பார்த்து வீட்டை விட்டு வெளில போங்க அப்படின்னு கத்துறாங்க. தங்கமயிலோட அப்பா அம்மா கெஞ்சுறாங்க, இல்ல சம்மந்தி அது வந்து அப்படின்னு. போதும்மா போதும், உங்ககிட்ட பேசுறதும் போதும், ஒன்னொன்னா பொய் வெளியில வர்றதும் போதும். இத்தனை பொய்யையும் தாங்குற அளவுக்கு சக்தி என்கிட்ட இல்ல. இப்பதான் என் தம்பி வீட்டை விட்டு வெளியில போனான், அதையே தாங்கிக்க முடியாம இருக்கேன். இப்போ சரவண வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சேன்னு நொந்து போயிருக்கிறேன். மறுபடியும் என் வாய கலறி ஏதாவது சாபம் கொடுக்க வைக்காதீங்க. இருக்கிற ஆத்திரத்துல ஏதாவது சொல்லிட போறேன். ஏய், இந்த பத்தாயிரம் மட்டும்தான் கடையில இருந்து எடுத்தீங்களா? இல்ல அதையும் தாண்டி வேற எம்புட்டு பணம் எடுத்தீங்க? வீட்ல இருந்து எம்புட்டு பணம் எடுத்த? நல்ல வேலை பீரோல் சாவி எங்க வச்சிருக்கேன்னு உங்ககிட்ட சொல்லல. இல்லன்னா சரி, வீட்டுல இருக்க அம்புட்டு நகை பணம் எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிருப்ப. அரசிக்காக சேர்த்து வச்சிருக்க எல்லா நகையும் எடுத்துட்டு போயிருப்பல. உன்னை இனிமே வீட்டுக்குள்ள விட்டா மனசு நிம்மதியா இருக்குமா? உன்னை நம்ப முடியுமாடி? பச்சை தண்ணியில எண்ணத்தை கலந்து கொடுப்பேன்னு நினைச்சு மனசெல்லாம் பதக்கு பதக்குன்னு இருக்கும். நீ தொட்டதை நான் தொட முடியுமா? நீ நிக்கிற இடத்துல நான் நிக்க முடியுமாடி? முதல்ல வீட்டை விட்டு வெளில போ அப்படின்னு கோமதி கத்துறாங்க. தங்கமயில அவங்க அம்மாட்ட சொல்றாங்க, மா வாமா போலாம், இதுக்குத்தான் நான் ஆரம்பத்திலே சொன்னேன், வேணா வேணா இப்படி போய் சொல்ல வேண்டான்னு, நீதாம்மா கேக்கல.